ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடியினுடைய second grade teacher cut off எவ்வளோ மார்க் இருந்தால் நீங்கள் வந்து சேஃப் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய ஆசிரியர்கள் நம்மக்கிட்ட கேள்வி கேட்டுட்ருக்கீங்க கமெண்ட் மூலமாக. சார், இப்போ ஆன்சருக்கு வெளியிட்டதுலேருந்து இவ்வளோ கட் ஆஃப் இருந்ததுன்னா நான் சேஃப் அப்படிங்கிற மாதிரி, அது எவ்வளோ மதிப்பெண் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. சரி, ஓகே, என்னங்கிற முழு விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வி தொடர்ந்து எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர் பொறுத்த வரைக்கும் டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டு 2-3 நாட்கள் ஆகுது. ஸோ அடுத்தக்கட்ட ப்ராசஸாக இதுக்கு வந்து நெக்ஸ்ட் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அதுவும் எப்போ அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ரிசல்ட் பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதுக்கு பிறகு அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது தொடரும். கோர்ட்டில் இந்த கேஸு நிறைவடைந்ததை தொடர்ந்து எஸ்ஜிடியினுடைய ப்ராசஸ் எல்லாம் ப்ராப்பராக நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் இப்போ வந்து இப்போ எஸ்ஜிடியினுடைய ஆன்சருக்கு வெளியான பிறகு தொடர்ந்து ஆசிரியர்கள் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் கிரேட் டீச்சர் எஸ்ஜிடியினுடைய கட் ஆஃப் வந்து அனலைஸ் பண்ணி சொல்லுங்கள், எவ்வளோ இருந்தால் வந்து ஜாப் கிடைக்கும். சரி, ஓகே, எவ்வளோ இருந்தால் நாங்கள் சேஃப், அட்லீஸ்ட் சர்டிஃபிகேட் verification இந்த மாதிரியான போகிறதுக்கு எவ்வளோ இருந்தால் அது சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நமக்கு வந்து ரிசல்ட்டு வெளியிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்மளோட ஃபைனல் ஆன்சருக்கு வெளியிட்டு ரிசல்ட் வெளியிடுறது வரைக்குமே நம்மளால் எதையுமே கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஏன்னா அதில் வெயிட்டேஜ் சிஸ்டம் வேறு இருக்குது இல்லையா? அதனால் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. அதனால் அவன் பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். அதனால் ரிசல்ட் வெளியாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு தெளிவான ஒரு கட் ஆஃப் வந்து நம்ம சொல்லலாம். இப்போ பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சேஃப் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு 85 எபோவ் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் சிவி வரைக்கும் நீங்கள் செலக்ட் ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு ரிசல்ட் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா தான் நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியும். இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போக பார்த்து அது சரியாக அமையாது. அதனால் வெயிட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.